திறப்பிலே ஐந்து நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே ஐந்து நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடு கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். சமீப காலங்களாக குடும்ப தற்கொலைகள் அதிகரித்து வருகிறது. பல்வேறு காரணங்களுக்காக, குறிப்பாக பொருளாதார பிரச்சனை, வியாதி, இன்னமும் கூட கர்ப்பத்தின் கனி இல்லாமை, வேலையில்லா பிரச்சனை என்று சொல்லி பல்வேறு காரணங்களுக்காக குடும்பமாக தற்கொலை செய்கிற காரியங்களை, சம்பவங்களை கேள்விப்பட்டு வருகிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, கடந்த நாளிலும் கூட கடன் தொல்லையினாலே, கடனை அடைக்க நிர்வாகம் இல்லாதபடியினாலே கடனை அடைக்க முடியாத சூழ்நிலையில் மருத்துவருடைய குடும்பம் ஒன்று இரண்டு பிள்ளைகள் உட்பட நான்கு பேருமே தற்கொலை செய்து கொண்டு மரணமடைந்த ஒரு செய்தியை நாம் கேள்விப்பட்டு அதற்காக பாரத்தோடு ஜெபித்தோம். தற்போது ஆந்திரா மாநிலத்தில் உள்ள அங்குள்ள மேற்கு கோதாவரி மாவட்டத்தை சேர்ந்த சந்திரகிஷோர் மற்றும் தனுஜா தம்பதியினர், இவர்களுக்கு ஒன்றாம் வகுப்பு படிக்கின்ற மற்றும் யூகேஜி படிக்கின்ற இரண்டு மகன்கள் இருந்திருக்கிறார்கள். இவர்கள் சரியாக படிக்கவில்லை என்பதாலும் அவர்களை தொடர்ந்து இந்த போட்டி நிறைந்த உலகத்தில் எப்படி படிக்க வைக்க முடியும் என்று சொல்லி மன கிளேசத்தோடு பாரத்தோடு இருந்த அந்த தகப்பனார் தன்னுடைய மனைவிக்கு தெரியாதபடிக்கு பிள்ளைகளுக்கு சீருடைக்கு அளவு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி அழைத்து வந்து வீட்டிலே தண்ணீர் நிரம்பின பக்கெட்டில் பிள்ளைகளை மூழ்கடித்து திணறடித்து தற்கொலை செய்து கொண்டு தானும் தற்கொலை செய்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இந்த செய்தியை வாசிக்கும் பொழுது என்னுடைய இருதயத்திலே அவ்வளோ ஒரு பாரம் உண்டானது. பச்சிளம் குழந்தைகள் இந்த ஒன்றாம் வகுப்பும் யூகேஜியும் படிக்கும் பொழுது அவர்கள் படிக்கிற தரத்தை வைத்து எப்படி அந்த பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாம் நிர்ணயிக்க முடியும்? வெறுமன ஏட்டுச்சுரைக்காய் கறிக்கு உதவாது என்பார்கள். இன்றைக்கு படிக்கின்ற கல்வியை வைத்து மாத்திரம் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை நாம் நிர்ணயிக்க முடியாது. எந்த ஒரு பிள்ளையும் தேசத்திலே தலைவராக முடியும். எந்த ஒரு பிள்ளையும் தேசத்திலே ஏதோ ஒரு துறையிலே சிறந்து விளங்குகிற ஒரு இடத்திற்கு வர முடியும் என்பதை பெற்றோர் சிறு வயதிலேயே கண்டுபிடித்து விடவும் முடியாது. எத்தனையோ விஞ்ஞானிகள் கூட படிக்காதவர்கள், பாடங்களிலே தோல்வியுற்றவர்கள் நல்ல ஒரு உயர்ந்த நிலைக்கு விஞ்ஞானிகளாக வந்திருக்கிறார்களே.
அப்படி இருக்கும் பொழுது நம்முடைய பிள்ளைகளை குறித்து தரக்குறைவாக மதிப்பிடாதபடிக்கு பிள்ளைகள் மீது நம்பிக்கை கொண்டு பிள்ளைகளுடைய எதிர்காலத்திற்காக தொடர்ந்து முயற்சி செய்து நாம் அதற்காக பாடுபட வேண்டுமே அல்லாமல் எந்த ஒரு குழந்தையின் எதிர்காலத்தையும் அவர்கள் பள்ளிகளில் படிக்கின்ற கல்வித்தரத்தை வைத்து நாம் நிர்ணயம் பண்ணிவிட முடியாது. ஆகவே பிள்ளைகள் படிக்கவில்லை என்பதற்காகவோ அல்லது பிள்ளைகளுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை என்பதற்காகவோ இப்படி சின்ன சின்ன காரியங்களுக்காக நாம் மனமுடைந்து தற்கொலைக்கு போவது என்பது ஒரு கோழைத்தனமான காரியம். வாழ்க்கையில் எந்த விதத்திலும் முன்னேறுவதற்கு கர்த்தர் நமக்கு துணை நின்று உதவி செய்ய முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையோடு கூட, வாழ்க்கையின் எந்த பிரச்சனையும் எதிர்கொள்ள வேண்டும் என்கிற நம்பிக்கையோடு கூட இருக்க வேண்டிய தைரியத்தை கொடுக்க வேண்டிய பெற்றோரே தற்கொலைக்கு பிள்ளைகளை தூண்டுவதும் தற்கொலைக்கு செய்ய அனுமதிப்பதும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்வது முற்றிலும் தடுக்கப்பட வேண்டும். ஆகவே பெற்றோர் பிள்ளைகளுடைய மனநிலையில் உண்டாகிற இந்த தற்கொலை செய்ய வேண்டும் என்கிற போராட்டமான மனநிலையிலிருந்து அவர்கள் விடுவிக்கப்பட்டு பிள்ளைகள் பாதுகாக்கப்பட ஜெபிக்க போகிறோம். அதிகரிக்கின்ற குடும்ப தற்கொலைகள் நிறுத்தப்பட ஜெபிக்க போகிறோம். எங்கள் அன்பின் பரலோக பிதாவை, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்களுடைய தேசத்தில் சமீபமாக அதிகரித்து வருகிற தற்கொலைகள் தடுக்கப்பட நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. அதுவும் குடும்பமாக பல்வேறு காரணங்களுக்காக ஆண்டவரே, பொருளாதார ரீதியான பிரச்சனை, கடன் பிரச்சனை, ஆண்டவரே வேலையில்லா பிரச்சனை, வியாதியினால் வருகிற போராட்டம், ஆண்டவரே பிள்ளைகள் படிக்கவில்லை, இப்படி சின்ன சின்ன காரியங்களுக்காக குடும்பமாக தற்கொலை செய்ய இப்படி ஒரு சிந்தனைக்குள்ளே தூண்டப்பட்டு மன அழுத்தத்திற்குள்ளாகி தோல்வி மனப்பான்மையோடு கூட கடந்து செல்லுகிற ஒரு சந்ததியை நாங்கள் பார்க்க முடிகிறது. குடும்பங்களில் இப்படிப்பட்ட எண்ணத்தை தூண்டுகிற பொல்லாத தற்கொலையின் ஆவிகள் ஆண்டவரே அந்தந்த குடும்பங்களை விட்டு வெளியேற கட்டளையிட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இப்பொழுதும் யார் யாரெல்லாம் பல காரணங்களுக்காக மனமுடைந்து தற்கொலை செய்ய வேண்டும் என்று இருக்கிறார்களோ அவர்கள் எல்லாத்திலிருந்து விடுதலை ஆக்கி ஒரு நம்பிக்கையை கொடுத்து நாங்களும் இந்த உலகத்தில் வாழ முடியும் என்கிற அந்த எண்ணத்தோடு கூட முன்னேறி செல்ல கிருபை கொடுங்க ஆண்டவரே. தகப்பனே, நீர் தாமே ஆண்டவரே தகப்பனே, தற்கொலை என்பது வாழ்வின் எந்த பிரச்சனைக்கும் முடிவல்ல என்கிறதை புரிய அவர்கள் வைத்து ஆண்டவரே தகப்பனே வரும் நாட்களிலே இப்படிப்பட்ட தற்கொலைகள் தடுக்கப்பட ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.